ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் துபாயில் இருக்கப்ப அங்கே ஒரு செம்மையான கியூட் மொமெண்ட் ஒன்று நடந்திருக்கு. ஒரு ஹோட்டலில் இருக்கப்ப அங்கே நம்ம தல அஜித் சாரோட ஃபேன் ஒருத்தர் நம்ம தல அஜித் சார் முன்னாடியே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் படத்துலேருந்து ஒரு செம்மையான சாங்கா பாடியிருக்காரு. அதை நம்ம தல அஜித் சார் செம்ம வைபோட கேட்டுட்டு இருப்பாரு. அண்ட் அந்த ரசிகரும் செம்ம அழகா பாடுவாரு. அண்ட் பாடி முடிச்சதும் நம்ம தல அஜித் சார் அவர்கிட்ட உங்க நேம் என்ன அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு அந்த ரசிகர் என் பேர் அஜித் அப்படின்னு சொன்னோன்னே அஜித் சார் ஒரு செம்மையான கியூட் ஸ்மைல் கொடுப்பாரு. இந்த அழகான கியூட் வீடியோ தான் சோசியல் மீடியால இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அண்ட் அந்த ரசிகருக்கு நம்ம தல அஜித் சார் கை கொடுத்து செம்மையான பாராட்டுகளையும் கொடுப்பாரு. அண்ட் இது மாதிரியான நிறைய கியூட் வீடியோஸ் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம தல அஜித் சார் அவரோட ரசிகர்களை மீட் பண்றதா இருக்கட்டும், அவங்க கிட்ட கியூட்டா பேசுறதா இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் நம்ம தல அஜித் சார்ல நேரில் பார்க்கறதே ரொம்பவே ரேரா இருக்கும். பட் இப்போ எல்லா இடத்துலையும் ஈஸியாக பார்க்க முடியுது, நம்ம தல அஜித் சார் கூட போட்டோ எடுக்க முடியுது அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அண்ட் லாஸ்டா துபாய் ரேஸ் முடிஞ்சதும் அங்க ஒரு ரசிகர்களோட ஃபேமிலியை சந்திச்சாரு. அந்த ரசிகரோட சின்ன குழந்தைய கையில தூக்கி வச்சிருந்தாரு. ஸோ அந்த ஒரு கியூட் மூமெண்ட்டு அப்போ சோஷியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. இப்போ இந்த ரசிகர் நம்ம தல அஜித் சார் முன்னாடி அவர் படத்துல இருந்து அந்த கியூட் பாடலை பாடி நம்ம தல அஜித் சாரை மெய்சிலிருக்க வச்சுட்டாரு. அண்ட் நம்ம தல அஜித் சாருக்கு செமையான ஷாக்கிங்கும் கொடுத்துருக்காரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த கியூட் வீடியோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.